காஷ்மீர் பல்காம் தீவிர தாக்குதல், கண்ணீருடன் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்திய அனைத்து சமய மக்கள் ஒன்றிணைந்த பல்சமய நல்லுறவு இயக்கம். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பிரபல சுற்றுலா தலமான பல்காம் பகுதியில் திடீரென பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அமைப்பினர் தங்களது கண்டன குரல்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்நிலையில் காஷ்மீர் பகுதியில் தீவிரவாதிகளின் தாக்குதலுக்கு பலியான அப்பாவி மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி ரயில் நிலையம் அருகே உள்ள மத்திய பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பாக நடைபெற்றது. இந்திய கலாச்சார நட்புறவு கழகம், பல்சமய நல்லுறவு இயக்கம், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் இணைந்து நடத்திய இதில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர் மற்றும் ஜெயின் என அனைத்து சமய மக்கள் ஒன்றிணைந்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதில் பேசிய பல்சமய நல்லுறவு இயக்கத் தலைவர் முகமது ரஃபி, இதுபோன்ற அனைத்து சமயத்தினர் இணைந்து கலந்து கொள்ளும் நிகழ்வு இந்திய மக்களின் ஒற்றுமையை தீவிரவாதிகளுக்கு கொடுக்கும் பதிலடி என தெரிவித்த அவர், மத நல்லிணக்கத்தை பிளவுபடுத்தும் நபர்கள் மீது தமிழக முதலமைச்சர் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து தண்டனை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
நல்லூர் இயக்கத்தின் சார்பாகவும் இந்திய கலாச்சார நட்புறவு கழகம், கலை இலக்கிய பெருமன்றம் இணைந்து அனைத்து மத மதத்தினை இணைத்து பகல்காம் தல் தாக்குதலை கண்டித்து நாங்கள் இங்கே ஒரு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அனைவரும் நாங்கள் கூடியிருக்கிறோம். இந்தியர்கள் என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் அனைத்து மதத்தினரும் இருந்து நாங்கள் செய்வது ஒரு பெருமையாக இருக்கிறது. நூற்று நாற்பது கோடி மக்களும் இந்திய தேசத்துக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு பிரச்சனை என்றாலும் ஒட்டுமொத்தமான குரலாக ஒன்றிய அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எல்லாம் கட்டுப்பட்டவர்கள். அதற்காக வேண்டி இந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். இந்த அதே மாதிரி இந்த சில சில நபர்களால் மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கும் விதமாக சிலர் நடந்து கொள்கிறார்கள். அதையும் மாண்புமிகு முதலமைச்சரும் தமிழக காவல்துறையும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. ஏனென்றால் ஒற்றுமையாக இருந்தால்தான் இந்த நாடு வளர்ச்சி அடையும். அந்த ஒற்றுமைக்கு யார் ஊறு விளைவித்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் எல்லாம் மதங்களை பார்ப்பதில்லை, அண்ணன் தம்பிகளாக நாங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள் எந்த பிரிவினையும் இல்லை. அதற்கு எடுத்துக்காட்டு இந்த இடத்துல அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒன்றிய அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு பல்சமய நல்லுறவு இயக்கமும் இந்திய கலாச்சார நட்புறவு கழகமும் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும். அமைதி, சாந்தி, சமாதானம் இந்த நாட்டில் வளர வேண்டும். அதற்காக நாங்கள் பாடுபடுவோம்.
காஷ்மீரத்தின் பகல்காமில் கடந்த சரி இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்தின் தமிழ் தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர், பல்சமய நல்லுறவு இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து வருகிறேன். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்திலும் நான் பொறுப்பில் இருந்து வருகின்றேன். இந்த மூன்று அமைப்புகளின் சார்பாக இன்று கோவையில் பகல்காமில் சென்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்ற அந்த கொலைவெறி தாக்குதலில் மரணமடைந்த இருபத்தி ஆறு அப்பாவி மக்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்ச்சியை நாங்கள் இங்கே நடத்துகின்றோம். அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்ட ஒரு அஞ்சலி நிகழ்ச்சியை இந்திய கலாச்சார நட்புறவு கழகமும் பல்சமய நல்லுறவு இயக்கமும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றமும் இணைந்து நடத்துகின்றோம். இது ஒரு கொடுமையான ஒரு நிகழ்ச்சி. இந்த கொடுமையான நிகழ்ச்சியை கண்டிப்பதில் இந்திய மக்கள் அனைவருடனும், இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி மக்களுடனும் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம் என்ற ஒற்றுமையை பறைசாற்றுவதற்காக நாம் நிற்கின்றோம். இதில் எந்த விதமான மாறுபாடும் நமக்குள்ளே இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. அந்த படுபாதக செயலை செய்த அந்த பாவிகள் சட்டத்தின் முன் நிற்க நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு கொடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது. அதற்காக அப்பாவி மக்கள் பலிவாக கூடாது என்பதிலும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இதை காரணம் காட்டி வேறு விதமான நிகழ்ச்சிகளை, வேறு விதமான மதவெறி பிரச்சாரங்களை செய்யக்கூடாது என்பதிலும் நாங்கள் உறுதியாக நிற்கின்றோம். அந்த விதத்தில்தான் இந்த படுபாதக செயல்களை கண்டிப்பதோடு மத ஒற்றுமையும் காப்பாற்றப்பட வேண்டும். இந்தியாவில் மீண்டும் ஒரு மத கலவரம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று பல சமயங்களை சார்ந்தவர்கள் நாங்கள் ஒன்றாக அணிவகுத்து வேற்றுமையில் ஒற்றுமைக்கு சிகரமாக திகழ்கின்ற இந்திய நாட்டில் அந்த ஒற்றுமையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய முறையில்தான் இந்த நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்து, முஸ்லீம், சீக்கியர், கிறிஸ்தவர்கள் என்ற அனைவருமே இதில் ஒன்று சேர்ந்து இந்த கொலைபாதக செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம். இத்தகைய நிகழ்ச்சி இனிமேல் இந்திய நாட்டில் நிகழக்கூடாது. அதற்கு பொறுப்பேற்று இந்திய அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்திலே நாங்கள் கூறுகிறோம்.
என் பேர் டோனி சிங். सारे जहां से अच्छा हिंदुस्तान हमारा हमारा सारे जहां से अच्छा. அர்த்தம் என்னன்னா, உலகத்திலேயே சிறந்த நாடு, சிறந்த தேசம் நம்ம ஹிந்துஸ்தான், நம்ம நாடு தான். இதுல ஒரு யாருக்காவது இதுல சந்தேகம் இருந்தா அவன் இந்த நாட்டில் இருந்து பிரயோஜனம் இல்லை. இதை நம்ம ஒன் ஒற்றுமையா இருக்கிறோம். இந்த ஒற்றுமையை கெடுக்கிறதுக்கு சில விஷக்கிருமிகள் வந்திருக்காங்க. இருபத்தாறு பேர், அவங்க எந்த தப்பு பண்ணாத ஒரு இருபத்தாறு பேர். நீங்க ஒரு போர்ல நேருக்கு நேரு நம்ம கிட்ட ஒரு துப்பாக்கி இருக்கு, உங்ககிட்ட இருக்கு, நீங்க சுடுங்க, அது வீரம். ஒண்ணு பண்ணாத அனாதை ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, அப்பாவிகள்.
அப்பாவி.
அப்பாவிகளை போய் நீங்க சுடுறீங்கன்னா அதை விட பெரிய ஒரு குற்றம் உலகத்துல இதுக்கு யாரும் மன்னிக்க மாட்டாங்க. கடவுளே இதை மன்னிக்க மாட்டாங்க. நாங்க கண்டிப்பா அதை மன்னிக்க மாட்டோம். எங்க நாடு அதை மன்னிக்காது. இது யார் செஞ்சிருந்தாலும் சரி, நான் அவர் சொன்னாரு இது இன்னும் முடிவாகல, அது இந்து பண்ணாங்களா முஸ்லீம் பண்ணாங்க, யார் பண்ணியிருந்தாலும் இதுக்கு அவங்களுக்கு ஒரு நேருக்கு நேர் பதில் கொடுத்தே ஆகணும். கொடுக்கலன்னா நம்ம இந்தியாவில போறது பிரயோஜனமே இல்லை. நாங்கெல்லாம் சி நான் ஒரு சிங்கில, நாங்கெல்லாம் சிங்கங்கள். அதை நாங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டணும். நான் இங்க பிரத அவர் சொன்ன மாதிரி பிரைம் மினிஸ்டர், சிஎம் எல்லாத்தையும் ரெக்வஸ்ட் பண்றோம். இதுக்கு எவ்வளவு மோசமான தண்டனை கொடுக்க முடியுமா கொடுத்தே ஆகணும் அவங்க. அப்போதான் நம்ம மனசுக்கு ஒரு இது, அப்போதான் அடுத்த இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணாம ஒரு பயப்படுவாங்க அவங்க.